இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளாக ஒரு மசாலா போடாத ஒரு குழம்பு ஐட்டம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சரிங்களா?
ये देखिए कितना देर नहाएगा नहीं भाई, मोबाइल पानी खत्म कर देता है। पानी खत्म हो गया घर में गया क्या यार?
எண்ணெய் பார்த்துங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு.
समस्या नहीं है, हमको बर्तन मलने का है, खाना बनाने का है।
சரியா?
और क्या और क्या और समस्या नहीं है। हम बर्तन मलने का तुम एक घंटा नहाओ, दो घंटा नहाओ, पूरा दिन नहाओ, हमको टेंशन नहीं। पानी हो जाता है रे, इतना पानी भर जाता है।
இங்கே பார்த்தீங்கன்னா கே வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகாய் ஒரு நாலு, இஞ்சி பூண்டு. நம்ம பூண்டு எப்படி ரசத்துக்கு இடித்து வைப்போம் அந்த மாதிரி, முட்டை, சோயா பீன்ஸு, லெமனு. நம்ம எண்ணெய் சூடானதும் லைட்டாக சின்ன சீரகம் ஜீரகம் போடுறோம். அதிகமாக தேவையில்ல, கம்மியான அளவு போட்டதும் என்ன பண்ணுறோம், அடுத்தது பச்சை மிளகாய் போடுறோம். பச்சை மிளகா போட்டோடனே வெடிக்கும். அதனால் கொஞ்சம் எட்ட நின்றுக்குங்க. ஒன்றும் அதை ரொம்ப வதங்கணுன்றதெல்லாம் தேவையில்லை. என்ன பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி முட்டு முட்டாக வெட்டி வச்சது ஒரு வெங்காயம் அப்படியே போடலாம், தப்பு இல்லை. சரியா? அப்படியே லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. எந்த ஒரு பொருளுமே அதிகம் ரொம்ப நேரம் வதங்க விட வேண்டியதில்லை. சரியா? ம் அடுத்தது அந்த கையோட இஞ்சி இஞ்சி பூண்டு இடிச்சு நச்சு வச்சுருக்கோம்ல அது ம் அதையும் போட்டோம். அப்படியே ஒரு கிண்டி கிண்டிக்கிறோம். அது எண்ணெயில் லைட்டாக வதங்கிக்கும். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா கையோட இந்த கேரட்டு கேரட்டு போட்டோமா, அடுத்தது பீன்ஸு போட்டுடலாம், கையோடய போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகம் வேகவே கூடாது. சரியா? பார்த்துங்க. எதுக்காக நான் அதிகம் அதிகமாக வேக விடக்கூடாதுங்கிறேன்னா, அடுத்தது நம்ம வந்து தண்ணி சேர்ப்போம். தண்ணி சேர்த்து அதை கொதிக்க விடும்போது நமக்கு வந்து நல்லா ஒரு சீக்கிரம் அது பாயிலாகி வந்துடும். போட்டோமா, அதில் தக்காளியும் போட்டுக்குவோம். தக்காளி போட்டு ஒரு கிண்டு கிண்டுறோம்.
अंडा डालने का तो
போட்டோமா, அடுத்தது சுடு தண்ணியில் போட்டு இந்த சோயா பீன்ஸு எடுத்து வச்சுருக்கணும் நம்ம ரெடியாக. அப்போ இந்த சோயா பீன்ஸும் ஏதோ கறி பண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதான். போட்டு அதையும் கிண்டிக்கிங்க நல்லா. சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்ச சால்ட்டு, பத்தலைனா கூட அப்புறம் போட்டுக்கலாம். அதிகமாக போட்டு வீணாக்கிடக்கூடாது. கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சம் அப்படியே கிண்டிக்கிங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கின பிறகு இந்த பாருங்கள் சிக்கன் பவுட்ரு. சிக்கனு சிக்கனுக்கும் போடலாம், வெஜ்ஜுக்கும் போடலாம். புரியுதுங்களா? பவுட்ரு நம்ம பெப்பர் பவுட்ரு மாதிரி இது. அது வந்து லைட்டாக போட்டுக்குங்க. இப்போதைக்கு லைட்டாக போடுங்க. அப்புறம் தண்ணி சேர்த்த பிறகு நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் நேரம் சேர்த்துக்கிட்டு அதை அப்படியே கிண்டிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் வெந்திருக்கும். இப்போவே ஓரளவுக்கு எல்லாம் வெந்திருக்கும். சரியா? இந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிறீங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோக்கு வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஒரு லிட்டருன்னு வச்சுக்கோங்க, ஒரு லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கன் சூப் மசாலா, சூப்புக்கு போடுறது. சரிங்களா? லைட்டாக போட்டுக்கிறோம். மசாலா எதுவும் போடுறதில்ல, இருந்தாலும் லைட்டாக அப்படியே கையோட இந்த பவுடரும் கொஞ்சம் கொட்டிக்கிறோம். இந்த சிக்கன் இது காமிச்சோம்ல, அந்த இது கொஞ்சம் கொட்டிக்கிறோம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் நம்ம புழிஞ்சிக்கிறோம் புளிப்புக்காக. புழிஞ்சிட்டு தேவைப்பட்டால் அந்த இதை அதில் கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை, நம்ம அதிலே போட்டுக்கலாம். ஏன்னா நான் சாப்பிடுவேன். அடுத்தது இந்த பாருங்கள், அவிச்சு வச்ச முட்டை இருக்குது, அதையும் நம்ம இதில் போட்டுடுறோம். போட்டுறோமா? போட்டு உப்பு பார்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் நமக்கு வேலை. இந்த பாருங்கள் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. என்ன சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இருந்தாலும் நமக்கு போதும், கொதிச்சிடுச்சு. சரிங்களா? என்ன பண்ணுறோன்னா சாப்பாட்டில் போட்டுக்கிறோம்.
இதில் எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லாமே சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கு தான் இது. சரியா? இந்த பாருங்கள், நல்லா தாராளமாக தண்ணி மாதிரி தான் இருக்கும். என்னென்னா நம்ம எதுவும் மசாலா எதுவும் சேர்க்கலல்ல, ஒன்லி அந்த பெப்பர் பவுட்ரு மாதிரி இந்த சிக்கன் சூப் பவுட்ரு தான் லைட்டாக சேர்த்தோம். பெப்பர் பவுட்ரு மாதிரி சேர்த்தோம், அது வெஜ் பவுட்ரு. நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்ணும். சரியா? வச்சுட்டோம், வெந்துடுச்சு. இந்த வரை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம், போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் சாப்பிட்டு பார்ப்போம். சூடாக பண்ணிட்டு
देखो
சாப்பிட்டாச்சு. சூப்பர்.